குனியமுத்தூர் அன்னபூர்ணா எதிரில் ஸ்போர்ட்ஸ் லேண்ட். ஸ்போர்ட்ஸ் உபகரணங்கள் விற்பனையில் பிரபலமான ஸ்போர்ட்ஸ் லேண்ட் தனது இரண்டாவது கிளையை கோவை குனியமுத்தூர் பகுதியில் துவங்கியது. கோவையில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்போர்ட்ஸ் தொடர்பான பொருட்கள் விற்பனையில் கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் செயல்பட்டு வரும் ஸ்போர்ட்ஸ் லேண்ட் தனி முத்திரையை பதித்துள்ளது. இந்நிலையில் கோவை குனியமுத்தூர் பகுதியில் ஸ்போர்ட்ஸ் லேண்ட் தனது இரண்டாவது கிளையை துவங்கியுள்ளது. இதற்கான துவக்க விழா ஸ்போர்ட்ஸ் லேண்ட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்கள் நவீன் ஜோன் வில்சன், சஞ்சய் ஜான்சன் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நேரு கல்வி குழுமங்களின் செயலாளர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி கிருஷ்ணகுமார் கலந்து கொண்டு புதிய கிளையை திறந்து வைத்தார். அன்னபூர்ணா ஹோட்டல் எதிரே துவங்கியுள்ள புதிய கிளை நவீனமயமாக்கப்பட்ட வசதிகளுடன் விளையாட்டு தொடர்பான உபகரணங்களை வாடிக்கையாளர்களை தேர்வு செய்யும் வகையில் விசாலமான இடத்துடன் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஸ்போர்ட்ஸ் லேண்ட் நிர்வாக இயக்குநர் நவீன் கூறுகையில், இங்கு கிரிக்கெட், கால்பந்து, ஹாக்கி, பேஸ் பால், கூடைப்பந்து, டென்னிஸ் போன்ற அனைத்து விதமான விளையாட்டுக்கு தேவையான பொருட்கள், பாதுகாப்பு சாதனங்கள், ஆடைகள், உடற்பயிற்சி சாதனங்கள், டிராபிக்கள் என அனைத்து விதமான விளையாட்டு தொடர்பான உபகரணங்களும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும் வகையில் புதிய ஸ்போர்ட்ஸ் லேண்ட் கிளை துவக்கப்பட்டுள்ளது. திறப்பு விழா சலுகையாக முதல் ஏழு நாட்கள் ஏராளமான ஆஃபர்கள் வழங்குவதாகவும் தெரிவித்தார்.